ஒவ்வொரு வாக்காளரின் வாக்குரிமையும் உறுதி செய்யப்பட்டிருப்பதை மைக்ரோ லெவலில் கண்காணிப்போம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இரண்டு நாள் பயணமாக நெல்லைக்கு சென்ற முதலமைச்சர் ரெட்டியார்பட்டி மலைப்பாதையில் அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ள பொருணை அருங்காட்சியகத்தை திறந்து வைத்தார். நேற்று பாளையங்கோட்டையில் நடைபெற்ற அரசு நிகழ்வில் பங்கேற்று அரசு மருத்துவமனை கட்டடத்தை திறந்து வைத்ததோடு அறுநூற்று முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள முடிவு பெற்ற திட்டங்களை தொடங்கி வைத்ததுடன் புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டினார். அதன் பின்னர் சென்னை திரும்பிய முதலமைச்சர் நேற்று மாலை திமுக மாவட்ட செயலாளர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், தொகுதி பார்வையாளர்களுடன் காணொலியில் கருத்தாய்வு மேற்கொண்டார். தமிழ்நாட்டில் தொன்னூற்றி ஏழு புள்ளி மூன்று ஏழு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருப்பது தொடர்பாக கருத்தாய்வு செய்யப்பட்டதுடன் பெயர் விடுபட்ட வாக்காளர்களை சேர்க்கவும் புதிய வாக்காளர்களை சேர்க்கவும் அறிவுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர் காலை திருநெல்வேலியில் அரசு பணி, மாலையில் சென்னையில் கழக பணி என கூறியுள்ளார். எஸ் ஐ ஆருக்கு பிறகு ஒவ்வொரு வாக்காளரின் வாக்குரிமையும் உறுதி செய்யப்பட்டிருப்பதை மைக்ரோ லெவலில் கண்காணிப்போம் எனவும் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் கழக வெற்றியை உறுதி செய்வோம் எனவும் தெரிவித்துள்ளார்.